அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 14/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதை தாண்டி விநாயகர் பெருமானை நோக்கி விரதம் இருக்க மாதம் மாதம் வரக்கூடிய அந்த சங்கட சதுர்த்திங்க. ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்முடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். ஆனா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடங்கள்லையும் விற்றக்கூடிய இந்த விநாயகர் பெருமானுடைய அருமை பெருமை தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, எங்கேயோ ஒரு ஊர்ல சொல்றி மலை மேல இருக்கு, அங்க வழி இல்லை, போக தடம் இல்லை, அங்க நடந்தா போகணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும், அப்படி பூஜை பண்ணணும், இப்படி சொன்னாதான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையே வருது. ஆனா இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு தப்பு பண்ண மாட்டீங்க. நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில ஆட்கள் கடவுளை நம்புவாங்க, ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை இருக்கும். ஆனா ஒரு மாதிரி யாருக்கும் தெரியாத சுவாமி சொன்னாக்க போய் விழுந்து விழுந்து கும்பிடுறது. நீங்க சாமி கூட கும்பிட வேணாங்க, மனசார அந்த தெய்வத்தை நினைச்சாலே போதும். அதுதான் கடவுள்கள் வந்து உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? எந்த பூஜையும் பண்ண வேணாம், எந்த புனஸ்காரம் பண்ண வேணாம், எந்த பரிகாரம் கிரிகாரம் எதையும் நீங்க பண்ண வேணாம். அப்புறம் எப்படி பண்ணி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து விளக்கேத்துங்க, பூஜை பண்ணுங்கன்னு சொல்ற, ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு சொல்றேன், தெய்வத்துடைய நாமத்தை சொல்லுன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்க அது உங்களுக்கு ஒரு வழிமுறை. செய்ய முடியாதவங்க அதை செய்யணுன்ற கட்டாயம் கிடையாது. புரியுதுங்களா? நம்முடைய திருப்திக்கு, நம்முடைய தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு நம்ம அதை செய்யறோம். ஏதோ ஒரு சூழ்நிலை செய்ய முடியல, இல்ல எனக்கு வந்து செய்யறதுக்கு நேரம் காலம் இல்ல, எனக்கு உழைப்பு அதிகமா இருக்கு, இப்படி சொல்றவங்களுக்கு நீங்க மனசார தெய்வத்தை ஒரு செகண்ட் நினைச்சா கூட போதும், அதுவே உங்களுக்கு உன்னதமான வழிபாடுதான். ஓகேங்களா? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு வழிமுறையை பின்பற்றி வழிபாடு செய்யறதுக்கு இன்றைய தினத்துல நாங்க எப்படி வழிபாடு செய்யணும்? எளிமையான வழிபாடு. பெருசா நீங்க செலவெல்லாம் பண்ணிடாதீங்க. சங்கட சதுர்த்தி அன்னைக்கு மாலை வேளையில பிள்ளையாரை பூஜிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். வீட்டுல உடல் உள்ள தூய்மையோட பூஜைக்கு தயாராகிக்கோங்க. எந்த இடத்துல பூஜை செய்றீங்களோ அந்த இடத்துல கழுவிட்டு கோலமிட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அங்க வந்து ஒரு அருகம்புல் மேடை அமைக்கணும் இல்ல? இந்த பூஜையில சிறப்பம்சமே அந்த மணப்பலகையை ஒண்ண வந்து அந்த அருகம்புல்லால அலங்காரம் செய்து சந்தன குங்குமம் போட்டு வச்சு அந்த அருகம்புல்லை பறிப்பிச்சிங்க இல்லையா, அதற்கு மேல விநாயகர் பெருமானுடைய சிலை இருந்தாலோ இல்ல விநாயகர் பெருமானுடைய படம் இருந்தாலோ அந்த திருவுருவ படத்தை அங்க மேல வச்சுக்கோங்க. முறையா அந்த பிள்ளையாருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜைகளை முடிச்சுட்டு அவருடைய நாமத்தை, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய நாமத்தை ஓம் ஸ்ரீ விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 21 முறை சொல்வதனால பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாரு. முடியாத காரியங்களை முடிச்சு கொடுப்பாரு. ஏன்னா ஏழைகளின் கடவுள் எளிமையான வழிபாடை கொண்டவர். இவருக்கு நைவேத்தியமா மோதகம் வச்சு படைக்கலாம். அது முடியாத பட்சத்துல வெல்லம், அவல், பொறிக்கடலை இதை மட்டுமே ஏத்துப்பார். ஓகேங்களா? இதோட ஒரு தீர்த்தம் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டுல விரதம் இருக்கிறவங்க விசேஷமான ஒரு தீர்த்தம் இருக்கு. தீர்த்தத்துல அருகம்புல் போட்டுக்கோங்க. அதோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் அதெல்லாம் வந்து சும்மா ஒரு கொஞ்சமா ஒரு சின்னதாக ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு சேர்த்துக்கோ. இதுதாங்க அந்த தீர்த்தம். இது வந்து கணேச அருகாமிர்தம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீங்க பருகுவதனால ஏதாவது நம்ம உடல்ல பிணிகள் இருந்தா கூட அந்த பிணிகள் விலகும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு உடம்புல, அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், அந்த தெய்வத்தை வந்து ஒரு 7 வாரம் கும்பிட்டேன், ஒரு 27 வாரம் கும்பிட்டேன், புரியுதுங்களா? அங்க கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை பருகுனேன், உண்மையான நம்பிக்கையோட தெய்வத்திட்ட வழிபாட வச்சா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் இப்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு இந்த தீர்த்தத்துடைய மகிமையும் சேரும். பக்தியோட, அது ஒரு சிலர் நினைக்கிறாங்க இந்த கோயில் குளங்கள்ல கொடுக்கக்கூடிய பிரசாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. ஓகேங்களா? அதை பத்தி பேசணும்னாக்கா இது வந்து பெரிய லென்த் வீடியோவாயிடும், அது வேண்டாம். பட் இந்த வழிபாடு நீங்க செய்வதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்னா, விநாயகர் பெருமானுடைய திருவருள் கிடைக்கும், பரிபூர்ணமா கிடைக்கும். அவருடைய அனுகிரகத்தால தோஷங்கள் எதுவா இருக்கட்டும், சனி தோஷம் இருக்கட்டும், மற்ற கிரகங்கள் தோஷம் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது விலகும். ஏன் எல்லாத்துக்கும் மேல அந்த யமபெருமானையே எதிர்க்கூடிய சக்தியை கூட இவர் கொடுப்பார். கடன் தொல்லை இருக்கா, சகல பிரச்சனைகளுமே நீங்கும், சந்தோஷம் பெருகும். ஸோ இந்த நாளுடைய சிறப்பை பார்த்தாச்சு. இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் முறையா பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ அப்படின்ற எதிர்பார்ப்பை விட நமக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகுமான்னு தான் எதிர்பார்ப்போம். ஸோ அந்த வகையில குடும்பத்துல இன்னைக்கு சிம்ம ராசியின் கை ஓங்கும். நீண்ட நாட்களாக நீங்க நிறைவேற்ற நினைச்ச பிரார்த்தனையை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லை அப்படிங்கிறது குறையும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத கண்டறிஞ்சிருவீங்க. கெட்டவங்களை விட்டு விலகி நிற்பீங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் வியாபாரத்துல விற்பனையில முன்னேற்றம் உண்டாகுது. இதே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அமைதி நிலவுது. சொல்லப்போனா இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல புதுமையை புகுத்தக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக போகுது. திடீர் பணவரவு இருக்கு. புத்துணர்ச்சியோட செயல்பட போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சொல்லப்போனா மகிழ்ச்சிங்கிறத அதிகரிச்சுட்டே போகும். தொழிலையுமே முன்னேற்றம் உண்டு. இதோட உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில மாட்டிட்டு இருக்கு, இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயே வந்துட்டு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் சொல்லி அப்படி சொல்லிக்கிட்டு தடைப்பட்டு போன பணம் கூட இன்னைக்கு உங்களை வந்து சேரும். எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு சாதகமா வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை சமாளிப்பீங்க. நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரம் செழிப்புறும். வெளிநாட்டு தொடர்பால நன்மைகள் உண்டு. குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிட்டே ஒற்றுமை இருக்கும். தேகம் பலப்படும். கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கு. குடும்ப பிரச்சனை தீரும். எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் வந்து விட்டு கொடுத்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க.
அவர்களே வந்து ஆல்ரெடி ஏதாவது உங்ககிட்ட தப்பு பண்ணியிருந்தா கூட மன்னிப்பு கேட்பாங்க. அதே போல எண்ணெய் வியாபாரம் இன்னைக்கு வந்து லாபத்தை அதிகமா கொடுக்கும். இதோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு. இதோட இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, ஏதாவது முக்கியமான பத்திரங்களை கையில வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த ஆவணங்களை ஒரு முறை சரி பார்த்து பத்திரப்படுத்தி எடுத்து வைங்க. அதே போல நீண்ட நாட்களாக உங்களுடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் சரியில்லாம இருந்திருக்கும். அது இன்னைக்கு உடல் நலம் கொஞ்சம் சீரா இருக்க போகுது. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதனை புரிய போறீங்க, படிப்புல வெற்றி பெற போறீங்க. இதோட நீங்க பிடிச்ச கல்லூரி மற்றும் பள்ளிகள்ல மாறுதல் பெற்று விரும்பிய பாடப்பிரிவுகள்ல படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கு உங்க பெற்றோர்களுமே சம்மதிப்பாங்க. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணம் வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்களால இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. உடல்நலம் சிறப்பா இருக்கு. வியாபாரம் சூடு பிடிக்கும். பிரபலங்களுடைய எதிர்பாராத சந்திப்பு கிடைக்கும். அவர்களால இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் கோபம் வேணாங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். அடுத்து நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களை சந்திச்சு மனம் விட்டு பேசி சந்தோஷப்பட போறீங்க. தேகம் புது பொலிவோட காணப்பட போகுது. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தனியார் துறையிலயோ அரசாங்க துறையிலயோ ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அது உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். வீட்லயுமே மகிழ்ச்சி தங்கும். கடன் தொல்லை தீரும். தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பிள்ளைகள் மீது அதீத கவனம் தேவை. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் சாதகமாக தாங்க போகும். மேலும் இந்த நாள்ல ஒரு சிலர் புதிய திட்டங்களை மனசுக்குள்ள ஆசை போடுவீங்க. தொழில் தொடங்கலாமா, வேலை மாறலாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்ல வெளி மாநிலத்துக்கு போகலாமா, இந்த மாதிரி. அதே போல குடும்பத்தோடையுமே இன்னைக்கு ஒரு சில அன்பர்கள் வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேரத்தை இந்த மாதிரி சந்தோஷமா குடும்பத்தோட கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக சிந்தனை மேலோங்குது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணம் அப்படிங்கிறது தடைப்பட்ட பணம் கைக்கு வரும். இதோட வசதி வாய்ப்புகள் பெருகுது. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை கண்டுபிடிச்சிருவீங்க. மனைவி மக்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. மேலதிகாரி மற்றும் பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம இருங்க. செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். காரியங்கள்ல வெற்றி குவியும். சொல்லப்போனா சந்தோஷமான நாளுங்க. அரசாங்க வகையில ஆதரவு கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி உண்டு. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு வந்து தேடி வரும். பல வழிகளில் பணவரவு இருக்கும். எல்லா வகையிலுமே ஏற்றம் கிடைக்கும். இதோட நண்பர்களுடைய சந்திப்பும் திருமணம் மற்றும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களால பணவரையம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. திறமையோட செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லாமே வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதை அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சாதகமான நாள். சொந்தமா தொழில் செய்றீங்களா, தொழில் வளர்ச்சி பெறும். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். இதே உத்தியோக பணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது பணியிடச்சூழல் சாதகமா இருக்கு. நீண்ட நாட்களாக நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த தடைப்பட்ட சலுகைகள் திரும்பி கிடைக்கும். அதே போல நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த நாள் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சிம்ம ராசி எல்லாருக்குமே இன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாமே ஓரளவுக்கு சாத்தியமாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு.
இதோட காலையிலேயே வழக்கமான பணிகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. இல்லம்மா ஒரு வேலையை வந்து நான் புதுசா செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னா அந்த புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு பிற்பகலுக்கு மேல நேரம் சாதகமா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிக அளவுல கொடுக்க போகுது. அலுவலகத்துல பணிச்சுமைங்கிறது குறையும். சக ஊழியர்கிட்ட ஒத்துழைப்பை நீங்க எதிர்பார்க்க முடியாது. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்யறீங்க, ஆண்களோ பெண்களோங்க, சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு வீண் பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. அதனால ரொம்ப பொறுமையை கடைபிடிங்க. அவங்க ஏதாவது பண்றாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க எதுவும் தாட் போட்டுன்னு குதிச்சிடாதீங்க. அது உங்களுக்கு சிக்கலை கொண்டு வந்துரும். ஸோ ஒட்டுமொத்தமா அதனால கொஞ்சம் பொறுமை அவசியம். இதோட புதிய வேலை தொடர்பான முயற்சிகள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வழக்கு சார்ந்த செயல்கள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. அடுத்தா திடீர் பயணங்கள் மூலம் மனதளவுல புத்துணர்ச்சி உண்டாகுது. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பயனற்ற வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. பிறமொழி பேசக்கூடிய மக்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான துறைகள்ல முன்னேற்றம் உண்டுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் 100க்கு 100% சாதகமா இருக்கு. சொல்லப்போனா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள், புகழ் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இதோட அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. இதோட சொத்து விவகாரங்கள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானம் அதிகமாகும். அடுத்த ஒரு சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய் வழி உறவுகளால காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. பணியிடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளுமே நீங்க போகுது. உயர்வா சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். முன்னேற்றமான நாளுங்க. நீண்ட நாள் முயற்சிகள் நிறைவேறும். பயணங்களால அனுகூலம் உண்டு. இதோட வெளியூர் பயணம், அதனால ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ திரும்பவும் சொல்றேன், இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு. இந்த நாள் முழுக்கவே இந்த சிறப்புங்கிறது நிலைச்சிருக்க, இந்த நாள் நிறைவாக முடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடு பலம் சேர்க்கும், பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு உடைய புகழை மேம்படுத்தக்கூடிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.